Hi hello dears, welcome to our channel Varshinihome. இன்றைக்கி தை திருநாள். எல்லார் வீட்லேயும் வந்து pongal வச்சுருப்பீங்க, கோலம் போட்டிருப்பீங்க, எல்லாமே செஞ்சுருப்பீங்க. இந்த வீடியோ எங்கள் வீட்டில் எப்படி பொ pongal செலிப்ரேட் பண்ணங்கிறது தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி varshinihome நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ இன்ஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே டியர்ஸ், இப்போ வந்து நம்ம சக்கரை pongal, வெண்பொங்கல் நம்ம மார்னிங் செய்வோம். இன்றைக்கி வந்து நல்ல நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் வந்து நைன் தேர்ட்டிலேருந்து டென்த் டென் தேர்ட்டி வரைக்கும் இருந்துச்சு. அந்த டைமில் வந்து நம்ம pongal செஞ்சு எடுத்துகிட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் படைச்சிக்கலாம். நாங்கள் வந்து விறகடுப்பில் தான் செய்வோம், அதுவும் மாடியில் செய்வோம். எங்கள்கிட்ட வந்து வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து இடம் இல்லை, வாசலில் தான் pongal வைக்கணும், வாசல் pongal. பட் வந்து இடம் இல்லாத காரணத்தால் நாங்கள் வந்து மேலே வச்சு சூரிய பகவானுக்கு வந்து நிவேதனம் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு மாடிக்கே வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து விளக்கேற்றிடலாம். விளக்கு வந்து காற்றுல நிற்கவே நிற்காது, இருந்தாலும் பரவாயில்ல நிற விளக்காவது இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஏற்றி வச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து டைம் நல்ல நேரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கற்பூரத்தை வச்சு நம்ம வந்து அடுப்பு பற்ற ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். பாப்பாவும் நானும் வரேன் நானும் வரேன்னு சொன்னால், என்ன தான் இருந்தாலும் குழந்தைங்கள்ட்ட தீப்பெட்டி கொடுக்கறது ரொம்பவே ஒரு ரிஸ்க்கான விஷயங்கிறதால நானே பற்ற வச்சிடலாமான்னேன். இல்லைம்மா நானும் தாம்மா பற்ற வைப்பேன் அப்படின்னு சொன்னால், சாம்பிளுக்காக கொஞ்சமாக வைமா அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். பாப்பா எப்போவுமே வந்து எந்த வேலை செய்யணுன்னாலும் சுறுசுறுப்பாக இருப்பாள். அதனால் டக்குன்னு நான் இந்த பானையை எடுத்து வைக்கிறதுக்குள்ள அவள் இன்னொரு பானையை தூக்கிட்டு வந்து வச்சுருவா பாருங்களேன். எப்பயுமே பெரியவங்க பானை எடுத்து கொடுக்க கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து வைக்கணும். அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்பாவை தூக்கி கொடுக்க சொல்லலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அவளே தூக்கிக்கிட்டா. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து pongal வைக்க பால் ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா தயிர் ஊற்றிக்கலாம். ரெண்டுமே ஊற்றிட்டதுக்கப்புறம் நல்லா எரி விடணும். இது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரைஸ் வாஷ் பண்ணோம் இல்லையா, அந்த தண்ணி கழனி தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம pongal பானையில் ஊற்றலாம். நானும் அம்மாவும் நல்லாவே ஃபன் பண்ணிட்டு தான் இந்த பொங்கலை செலிப்ரேட் பண்ணோம். ரொம்ப ஹாப்பியாகவும் ப்ளசண்ட்டாகவும் இருந்துச்சு. நான் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தேன்னா, எல்லார் வாழ்விலும் இந்த பால் பொங்குற மாதிரி பொங்கட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு அவங்க சொன்னாங்க, இந்த வடிவேல் காமெடிலாம் இருக்கும் இல்லையா, பொங்கட்டும் அவ் கட்டும் டும் அப்படின்னு சொல்லி சொல்லி கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் சிரிச்சிட்டு இருந்தோம். நெக்ஸ்ட்டு வந்து சாங் ஓடிட்டு இருந்துச்சு, அதனால தான் வந்து வாய்ஸை மியூட்டில் போட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த பால் வந்து அங்கேயே உள்ளே தான் பொங்கும். இப்போ நம்ம நிறைய தண்ணி ஊற்றும் போது, அதாவது கழனி தண்ணி அரிசி களைஞ்சோம் இல்லையா, அந்த தண்ணியை ஊற்றும் பொழுது நல்லா பொங்கி வரும். இன்றைக்கி எப்படி பால் பொங்கி வந்துச்சுன்னு நீங்களே இந்த வீடியோவில் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எண்ட் வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்தா தான் பால் எப்படி பொங்குச்சுங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரியும். நான் ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் எடுத்து போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எப் எந்தெந்த இதை பாருங்கள், நான் உடனே தான் வச்சுட்டேன். பாலும் நல்லா பொங்கி வந்துருச்சு.
நான் பிளேட் வச்சுருந்தேன். அந்த பிளேட் வந்து பிளேட் வச்சுருந்தா தான் சீக்கிரம் சூடாகும் இல்லையா? ஏன்னா சுற்றி காற்றடிக்கும் பொழுது விறகு அடுப்பில் சூடாகாதுன்னு சொல்லி பிளேட் வச்சுருந்தேன். அந்த பிளேட்டையும் மீறி பொங்கி நல்லா வந்துடுச்சு. ரொம்பவே பார்க்கறதுக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. பால் பொங்குறதுங்கிறது ஒரு மகிழ்ச்சியான தருணம் தான். நம்ம இந்த தருணத்துக்காக தான் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம பொங்கலுடைய தாத்ப தாத்பரிகமே பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பால் பொங்குற விஷயந்தான். இந்த பால் பொங்கி முடித்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்தாண்ட வெண்பொங்கலுக்காக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பாலும் பொங்கிடுச்சு. அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நல்லா நம்ம வந்து எப்படி ஒரு ஆட் ஷூட்லலாம் ஒரு pongal பானையை வச்சு pongal பொங்கிறதுக்காக செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியே பால் பொங்கி வந்தது ரொம்பவே அழகாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு வந்து ரொம்பவே ப்ளசண்ட்டாகவும் இருந்துச்சு. ரீசெண்டாக ஒரு மீம்ஸ் கூட பார்த்தேன், அது பாலாக இருந்தால் தானே பொங்கும், அதுதான் தண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி பார்த்தேன். அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு பால் வந்து நிறையா சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு வந்து பால் பொங்கி நல்லா வரும். அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம பால் சேர்க்கும் பொழுது வந்து சரி பாதியாக சேர்த்துருங்க ரெண்டுத்துலேயும். அது ரைஸ் போட்டதுக்கு அப்புறம் கூடங்க பால் பொ பால் வந்து பொங்கிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், இது பொங்கி வரும் பாருங்கள். நீங்களே வீடியோஸில் பார்க்கலாம் பால் எப்படி பொங்கி வருதுன்னு சொல்லிட்டு. வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு. பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ pongal. இந்த பொங்கலோ pongal பால் பொங்கி வரும்பொழுது ஒரு பிளேட்டை வச்சுப்போம். பிளேட்டில் ஒரு குச்சை வச்சு தட்டுவோம் வேகமாக. பொங்கலோ pongal, பொங்கலோ pongal, பொங்கலோ பொங்கல்னு கத்துவோம். நாங்கள் கவனையில் இருக்கும்பொழுதெல்லாம், அதாவது வில்லேஜில் இருக்கக்குள்ளெல்லாம் ரொம்பவே வேகமாக கத்தி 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 நாங்கள் வந்து பொங்கலோ pongal, பொங்கலோ பொங்கல்னு சொல்லுவோம். மார்னிங் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு தான் சாப்பிட்ணுங்கிறதுக்காக அம்மா வந்து சாப்பிடலை, அதனால் இப்போ தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா பற்ற வச்சுட்டு கொஞ்சம் வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். அம்மாவுக்கும் மேலே எடுத்துகிட்டு வந்துட்டேன், அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் வர்ஷினி ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் நிறைய வியூஸ் போகணும் போகணுங்கிற நம்பிக்கையோடு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ண எனக்கு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். இப்போலாம் நான் வந்து லாங் வீடியோவில் வந்து வீடியோஸே போடுறதில்ல. ஏன்னா எனக்கு வந்து வியூஸ் வந்து போகவே மாட்டேங்குது. ஒரு செவன்ட்டி த்ரீ எயிட்டி த்ரீ இந்த மாதிரி தான் போடுது. நானும் டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்கு மேலே வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். கொஞ்சமாவது உங்கள் சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் வர்ஷினி ஹோம்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பார்த்தாலே போதும் வீடியோ, அதுவும் பார்க்க மாட்டீங்க.
ரொம்பவே பாசிட்டிவ் எனர்ஜியாக பாசிட்டிவ் வைப்பாக இருந்துச்சு மாடியில் pongal வச்சதும். கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாகவும் இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலியோடு. நீங்கள் இது வரைக்கும் varshinihome-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தயவுசெய்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனலாக நான் நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இருக்கும். இல்லைனா இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆமாம் என்ன வியூஸ் போகல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்கும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க டியர்ஸ். நம்ம விறகு நல்லா வச்சு எரிய விடும் பொழுது அந்த பால் நல்லா பொங்கி வரும். அதுக்காக தான் நான் வந்து நிறைய விறகு வச்சு எரிய விட்டுட்டு இருந்தேன். பொங்கலோ pongal. நம்ம கேஸ் ஸ்டவ்வில் செய்யும் பொழுது வந்து தீ வந்து நல்லா வந்து நம்ம கீழே பாத்திரத்து மேலே படும். இது வந்து பாத்திரத்தில் மேலே படாமல் சைடில் இருக்கிற கேப் வழியாக வெளியில் போயிடும். ஸோ அதனால் இது ரொம்ப நேரம் டைம் எடுக்கும். அதனாலேயே வந்து டைம் சேவ் பண்ணுறங்கிறதுக்காக இப்போ வந்து நிறைய நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், கேஸ் ஸ்டவ்வில் தான் சமைக்கவும் pongal வைக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் உண்மையாலுமே பாரம்பரியம் வந்து பொங்கல் கட்டி இருக்கு இல்லையா, அந்த பொங்கல் கட்டியை மூணு கல் மூணு மூணு இல்லைன்னா அஞ்சு அந்த கல் எடுத்து வச்சு அஞ்சாவது நாள் இல்லைன்னா மூணாவது நாள் வந்து ஏரி ஒன்று இருக்கும். அந்த ஏரியில் வந்து செம்மண் மண்மேடு இருக்கும். அந்த செம்ம அந்த செம்மண் மண்மேடை வெட்டிட்டு வந்து சாணி கலந்து அதை வந்து நல்லா குழச்சி எடுத்து இந்த மூணு செங்கல் மேலேயும் நல்லா பூசி pongal கட்டி செய்வோம். அப்படி pongal கட்டி செஞ்சு ஏழாவது நாள், அஞ்சாவது நாள், மூணாவது நாள் கணக்கில் வெயிலில் நல்லா காய வச்சு அதுக்கு வந்து pongal அன்னைக்கு மார்னிங் வந்து அரிசி மாவு ஊற வச்சு அரிசி பச்சரிசி ஊற வச்சு அதை நம்ம வந்து அரைச்சி மாக்கோலம் விட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து pongal பானையை வைப்போம். அதுதான் வந்து நம்ம பாரம்பரிய pongal கூட. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வீட்லேயும் வந்து வெள்ளை அடிக்கிறது, சுண்ணாம்பு அடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிறது, இல்லை கல் மண் இதெல்லாம் சரி பண்ணுறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க இந்த டைமில் தான். வெண்பொங்கல் வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமாக நம்ம வந்து சாமி கும்பிட ரெடி ஆகிடலாம். இதுக்கப்புறம் சாம்பார் சாம்பார் பொரியல் இதெல்லாம் வந்து கீழே தான் வந்து கேஸ் ஸ்டவ்வில் செய்யணும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், மேலே காற்றடிக்கிறதால ரொம்பவே செய்ய முடியல. அதனால் ஃபஸ்ட்டு பால் பொங்கி வரும்பொழுது நல்லா அழகாக பால் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால நல்லா அழகாக சுற்றி நல்லா பொங்க வந்துச்சு. பால் பொங்குறது வந்து ரொம்பவே அழகாகவும் இருக்கும். நம்ம கீழே எதுக்கு வந்து வைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், மேலே வந்து காற்று அதிகமாக அடித்ததால் சீக்கிரம் வந்து பாத்திரம் சூடாகி நமக்கு சமையல் ரெடி ஆகாது. அதனால தான் கீழே வந்து சாம்பார், ரசம், வடை, பாயாசம் இதெல்லாம் கீழே வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு எடுத்துகிட்டு போய் அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டோம்.
பால் வந்து ரொம்ப நேரம் பொங்கிட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த வந்து வெண்பொங்கல் தனியாகவும் சக்கரை pongal தனியாகவும் தனித்தனியாக தான் நம்ம ரெண்டு பானையில் வச்சு செ செய்வோம். எல்லாருமே அப்படி தான் செய்வோம். சில பேர் வந்து சக்கரை pongal மட்டும் செஞ்சு சாமி கும்பிடுவாங்க.
இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஃபஸ்ட்டு pongal எப்படி செய்வாங்க? நம்ம தை திருநாள் அப்போது வந்து என்ன பண்ணுவோன்னா, புதுசாக வந்து நெல் வந்து வயல்லேருந்து அறுவடை பண்ணுவோம். அந்த அறுவடை பண்ணி உழவர்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக அந்த அறுவடை பண்ண அரிசியை கைக்குத்தல் அரிசியாக குத்தி, அதுக்கப்புறம் வந்து பொங்க பானையில் இட்டு pongal விட்டு வெல்லம் சர்க்கரை கலந்து சாப்பிட்றது தாங்க நம்ம பொங்கலோ பொங்கலோ பொங்கல்னு சொல்லி சந்தோஷமாக இருப்போம். இது விவசாயிகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இருக்கக்கூடிய இந்த pongal திருவிழாவை எல்லா தமிழர்களாகிய நாமளும் கொண்டாடுவோம். எல்லாரும் வந்து வருஷா வருஷம் இந்த பொங்கலை கொண்டாடி சிறப்பாக வந்து நம்ம செயல்படுவோம். நம்மளுடைய பாரம்பரியத்தை நம்ம தாங்க மீட்டெடுக்கிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே வந்து நம்ம வீட்டில் மொட்டை மாடி கண்டிப்பாக இருக்கும். அந்த மொட்டை மாடியில் வந்து pongal வைங்க. நாங்களும் வந்து மொட்டை மாடியில் தான் வச்சோம். நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம இந்த pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணோம். குக்கரில் வச்சா என்னங்க மூணு விசில், இதுக்காக போய் எங்களை அடுப்பற்ற வச்சுட்டு விறகு தேடிட்டு இருக்க சொல்லுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்மளும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து பாரம்பரிய முறையை கற்றுக் கொடுத்த மாதிரி இருக்கும். அவங்களுக்கு pongal தான் இப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லிங்கிற ஒரு விஷயமும் அவங்களுக்கு தெரியும். இல்லைன்னா நம்ம சொல்லலைன்னா அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அவங்களாம் வளர்ந்து கற்றுக்கிற வரைக்கும் நம்ம சொல்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்பா வந்து வெல்லம் போட்டுட்ருக்காங்க, அம்மா வந்து கிண்டிகிட்ருக்காங்க, அடி பிடிச்சிடும்னு. என் சாதம் வந்து நல்லா அழிஞ்சிருச்சு. ஸோ அதனால்.
நம்ம ரைஸ் எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு வந்து டபுள் மடங்காக தான் நம்ம வந்து வெல்லம் சேர்க்கணும். அப்படி தேய்க்கும் போது சேர்க்கும் பொழுது pongal வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நாங்களும் வந்து நிறையா தான் சேர்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெல்லம் வந்து ரொம்ப டார்க்காக இருக்கும். கருப்பட்டி வெல்லம். அந்த வெல்லம் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும் அண்ட் ஹெல்த்தியாகவும் இருக்கும்னு சொல்லிவிட்டு அந்த வெல்லத்தை வச்சு தான் இன்றைக்கி pongal செஞ்சோம். நீங்களும் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படிலாம் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் varshinihome நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஆன் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வரும். ஓகே டியர்ஸ், அதுக்கு வந்து வெல்லம் நசுக்கிட்டு இருக்கக்குள்ளேயே வந்து இந்த சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை தூக்கி நம்ம ஓரமாக வச்சிடலாம். இது வந்து மங்கி வருங்கிறதால அப்பாவை யாராவது ஒருத்தவங்களை இங்கே இருக்க சொல்லிட்டு தான் கீழே சாம்பார், தொட்டுக்க வடை, பாயசம்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு மேலே போகணும். ஓகே டியர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் டியர்ஸ். Thank you, bye.
வந்து செஞ்சு முடிச்சாச்சு எல்லாமே. இப்போ வந்து சாமி படைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டோம்.
நம்முடைய
எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். சக்கரை pongal, வெண் pongal இதெல்லாம்.
ஹலோ.